பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஒவ்வொரு டிசிசி மீட்டிங், சாதாரணமாக நடக்கக்கூடிய டிசிசி மீட்டிங்லேயே ஏதோ பெரிய அளவில் எல்லாம் செய்து முடித்து விடுவதாக சொல்லுகிறார். பாராளுமன்றம் என்றால் என்னென்ன மக்களுக்கு தெரியாது, நான் தான் போய் மக்களுக்கு அதை தெரியப்படுத்தியதாக மார்பு தட்டி பொழுகிற ஒரு உறுப்பினர். அப்படி ஒரு உறுப்பினர் அதில் இந்த கடந்த டிசிசி மீட்டிங்கில் டிசிசி கூட்டத்தில் டாக்டர் கேதீஸ்வரனை பாதினியம் தொடர்பாக எத்தனை பேருக்கு வழக்கு போட்டீர்கள், எத்தனை பேருக்கு வழக்கு போட்டீர்கள் என்று கழுத்தில் இறுக்கி பிடிச்சதை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அங்கே நாங்கள் அதை சொன்னால் அந்த சமூக அக்கறை உடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் தன்னுடைய காணி என்ன நிலையில் இருக்கிறது என்பதை அவர் நிச்சயமாக பார்க்க வேண்டும். முதல்ல தன்னை சுத்தம் செய்து கொண்டுதான் அடுத்தவருடைய சுத்தத்தை பற்றி நாங்கள் போகணும். ஆகவே இந்த நிலையில அது பாராளுமன்ற உறுப்பினருடைய அந்த காணியாக உண்மையாக இருக்குமாக இருந்தால் அது அவருடைய மிகப்பெரிய அது ஒரு பிழையான விஷயம். நாங்கள் திங்கட்கிழமையே நாங்கள் அதுக்கான நோட்டீஸை கொண்டு போய் நாங்கள் ஒட்டத்தான் போகிறோம்.
இல்ல, அது உண்மையா பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா காணிதானா?
ஆ,
எதிர்பட்டவர் காணிதானா?
ஓ, அவற்ற காணிதான். ஆனா பாம்பு அங்க ஒரே பாம்பு அந்த வீட்டுல. அந்த குடும்பங்கள்லாம் என்ன போய் பேசாம கதைக்கிறீங்களோ இல்லையான்னு சொன்னா நாங்க இதுக்கு வேற வழி காட்டணும்னு கேக்குது.
அந்த வட்டாரத்தினுடைய உறுப்பினர், அதனால் பாதிக்கப்பட்டவர் இன்றைக்கு தான் அந்த சபையில் எனக்கு இதுக்கு முன்னர் தொலைபேசியில் நேரடியாக இருக்கிற பொழுது அது சொல்லவில்லை. ஆகவே இன்றைக்கு தான் அந்த குற்றச்சாட்டை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். ஆகவே பற்றைகள் வளருகிற காணிகள், மக்கள் வாழ்வதற்கு ஏதுவான சூழ்நிலைகள் இல்லாத சூழலை ஏற்பட பற்றைகள் வெறுங்காணிகள் வந்து கண்டிப்பாக துப்புரவு செய்து வைத்திருக்கணும். ஏனென்றால் இதில் பல பாம்பு மட்டுமல்ல, மழை காலத்தில் டெங்கு பிரச்சனை, அதுபோல் பாதினியங்கள் படர்வதனால சுவா சுவாசத்துக்கான பிரச்சனை. இன்றைக்கு பற்றைகள் வந் பற்றை காணிகளாக இருப்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆக அடையாளப்படுத்தப்படுகின்ற அந்த காணிகளுக்கு அடையாளப்படுத்தப்படுகின்ற காணிகளுக்கு நாங்கள் உடனடியாக நாங்கள் அதுக்குரிய ஒரு ரெட் நோட்டீஸை அனுப்பி அங்கே ஒட்டி அதை இயலுமான அளவுக்கு செய்ய பார்க்குறோம், செய்விக்கிறோம். சில பேர் அந்த காணியே யாருன்னு தெரியாதவர்கள் அங்கே அந்த காணி பக்கம் வராதவர்களுடைய காணி தான் அப்படியே இருக்கிறது. இது பாராளுமன்ற உறுப்பினருடைய காணியா என்பதை நான் அவரிடம் தெளிவாக கேட்டிருந்தேன். பாராளுமன்ற உறுப்பினருடைய காணி தான் என்றால் உண்மையாக இது ஒரு முன்னுதாரணத்துக்கு மிக பிழையான விஷயம். ஏனென்றால் மக்கள் நலனை பற்றி அதிகமாக சிந்திப்பவர், மக்கள் நலனை பற்றி அதிகமாக சிந்திக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இதுவரைக்கும் அரசியல் வந்து பாராளுமன்றம் என்றால் என்னென்ன மக்களுக்கு தெரியாது, நான் தான் போய் மக்களுக்கு அதை தெரியப்படுத்தியதாக மார்பு தட்டி பொழுகிற ஒரு உறுப்பினர். அப்படி உறுப்பினர் அதில் இந்த கடந்த டிசிசி மீட்டிங்கில் டிசிசி கூட்டத்தில் டாக்டர் கேதீஸ்வரனை பாதினியம் தொடர்பாக எத்தனை பேருக்கு வழக்கு போட்டீர்கள், எத்தனை பேருக்கு வழக்கு போட்டீர்கள் என்று கழுத்தில் இறுக்கி பிடிச்சதை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். ஆனால் படிக்கிற ஊருக்கடி பண்ணே உனக்கடி எனக்கு எனக்கு இல்லை அடி கண்ணேன்னு சொல்ல முடியாத. அங்கே நாங்கள் அதை சொன்னால் அந்த சமூக அக்கறை உடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் தன்னுடைய காணி என்ன நிலையில் இருக்கிறது என்பதை அவர் நிச்சயமாக பார்க்க வேண்டும். முதல்ல தன்னை சுத்தம் செய்து கொண்டுதான் அடுத்தவருடைய சுத்தத்தை பற்றி நாங்கள் போகணும். ஆகவே இந்த நிலையில் அது பாராளுமன்ற உறுப்பினருடைய அந்த காணியாக உண்மையாக இருக்குமாக இருந்தால் அது அவருடைய மிகப்பெரிய அது ஒரு பிழையான விஷயம். நாங்கள் திங்கட்கிழமையே நாங்கள் அதுக்கான நோட்டீஸை கொண்டு போய் நாங்கள் ஒட்டத்தான் போகிறோம். ஆனால் நான் நினைக்கிறேன் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஒவ்வொரு டிசிசி மீட்டிங், சாதாரணமாக நடக்கக்கூடிய டிசிசி மீட்டிங்லேயே ஏதோ பெரிய அளவில் எல்லாம் செய்து முடித்து விடுவதாக சொல்லுகிறார். ஆனால் என்ன என்ன ஏதுன்னு தெரியாது. இப்போ கூட நீங்கள் கடந்த சண்டிலிப்பாயில் நடந்த டிசிசி மீட்டிங்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிசிசி மீட்டிங்கில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்து ஏதோ எல்லாம் நட செய்து முடிஞ்ச மாதிரிக்கு காட்டிக்கொண்டு எல்லாம் நடந்த பிரச்சனைகளோடு முடிஞ்சு அது போகட்டும். ஆனால் அங்கே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் மானிப்பானுடைய செல்லமுத்து பிளே கிரவுண்ட், செல்லமுத்து பிளே கிரவுண்டுக்கு நடுவால் ஒரு இருநூறு மீட்டர் பழைய காலத்து பாதை ஆடிடின்னு பாதை இருந்தது. நாங்கள் அதுக்கு பதிலாக சுற்றுவட்டமாக பாதை ஒன்றை கொடுத்து ரோட்டும் போட்டு கொடுத்து ஆகவே அந்த ஒரு வீதியை நான் அந்த விளையாட்டு மைதானத்தை ஒன்றாக்குவது என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த கோரிக்கைக்கு பாராளுமன்ற உறுப்பினரும் செவி சாய்த்து அதை அன்றைக்கு கூட்டம் நடத்தினதும் அவர்தான். ஆகவே அவர் வந்து அதை பெரிதாக பற்றி அதுக்கு எதிர்த்தவர்களை பேசி இது உண்டாக்குறது தான் தீர்மானம், ஏகமனதான தீர்மானம் என்று அந்த இடத்துல சொல்ல பண்ணி நான் பார்க்குறேன். நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இதாக இருந்தவர் டிசிசி குழு தலைவரும் தலையாட்டினதை நான் பார்த்தேன். என்ற கண்ணால் பார்த்தேன். நான் ஓமண்டு ஏகமனதான தீர்மானம் என்று நிறைவேற்றப்பட்டு அது அங்கே இருந்த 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 எல்லாரும் கையும் தட்டி, பாராளுமன்ற உறுப்பினர் கையும் தட்டி நிறைவேற்றினதை நான் பார்த்தேன். ஏகமனதான தீர்மானம் என்று நிறைவேற்றப்பட்டது. அதோடு அது மட்டும் இல்லாமல் தொண்ணூறு தன்னுடைய தொண்ணூறு லட்சம் ரூபாய் நிதியை செல்லமுத்து பிளே கிரவுண்டுக்கு நான் செலவு செய்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த அறிக்கையை நாங்கள் மிக வேகமாக எதிர்பார்த்திருந்தோம். அந்த அறிக்கை வந்த உடனேயே நாங்கள் அதை மூடி அடைத்து விட்டு அதை உண்டாக்குவதற்கு. ஆனால் பெரிய ஏமாற்றம் தான் எனக்கு கிடைத்திருக்கு. அந்த அறிக்கையில் எப்படி இருக்கிறது என்றால், செல்லமுத்து விளையாட்டு மைதானத்தை ஒன்றாக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா குறிப்பிட்டார். ஆனால் டிசிசி குழு தலைவர் அதை பற்றி எந்த கருத்தும் தெரிவிக்காமல் முடிஞ்சு அதோட முடிஞ்சது. ஆகவே அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த விடயங்களுக்கெல்லாம் பாராளுமன்ற அர்ச்சுனா உறுப்பினர் அர்ச்சுனா என்ன சொல்ல போறாருன்னு எனக்கு தெரியாது. அது அது போட்டும் இதுதான் நடக்கிறது. எல்லாவற்றையும் பெரிதாக காட்டி அந்த நேரத்தில் தன்னை ஒருவராக காட்டிவிட்டு போகிறார். இப்போ எந்த செயற்பாட்டில் இல்லை. உண்மையாக பாதினியங்கள் பற்றைகள் வழக்கு போடு வழக்கு போடுன்னு சொல்லுகிற ஒரு சமூக அக்கறை உடைய ஒரு உறுப்பினர் தன்னுடைய காணியை தன்னை சூழ இருக்கிற மக்கள் சுவாத்தியமாக வாழ்றதுக்கு துப்புராக வைத்திருக்க வேண்டிய அவசியமானது. ஆகவே அவர்களுடைய காணி பற்றை காடாக இருப்பது என்பது அது யார் செய்தாலும் சட்டம் சட்டம்தான், குற்றம் குற்றம்தான். ஆகவே நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா என்பதற்காக அது பாரபட்சம் காட்டப்போவதில்லை. நாங்கள் உடனடியாக அதுக்கான ரெட் நோட்டீஸை ஒட்டி நாங்கள் அதுக்கான அறிவுறுத்தலை விட போகிறோம். நன்றி. இதில் நாங்கள் ஒரு விடயத்தை சரியாக சிந்திக்கணும். அந்த காணியில் நான் நாலு மாடி கட்டடம் கட்டப்படுது.
என்றால் அந்த உண்மை அந்த காணி யாருடையது என்றுதான் அதன் அடிப்படை. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவாக இருக்கிற இருக்கிறதுனால நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனான்ற சகோதரத்தில் காணின்றதுக்காக அதுக்கு ஸ்பெஷல் நடைமுறை எடுக்க முடியாது. அதே நேரத்தில் அவருடைய ஒரு சகோதரத்தினுடைய காணியை ராமநாதன் அர்ச்சுனாவோடு கொண்டு வந்து முடிச்சு போடவும் முடியாது. ஆகவே அந்த அடிப்படையில் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது யாருடைய காணியோ அவர்களுக்கான பொமிஷன்களை அணுக சொல்லி இருக்கிறோம். அப்போ அந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். ஆகவே இது நாங்கள் அவற்றை காணியாக தான் நாங்கள் அதில் பார்க்கப்பட வேண்டிய விஷயம். ஆகவே இவருடைய சட்டவிரோதமான ஒரு செயலுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் வந்து அதில் கோர்த்து விடுவது எனக்கு நியாயமாக படவில்லை.
மற்றது பத்த காணி ஒன்று கிடக்குது. அந்த குடும்பங்கள் ஆறு ஏழு குடும்பங்களுக்கு அங்க பாம்பு போகுது. அந்த காணி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாண்ட காணி. அங்க ஆறு ஏழு பாம்பு போகுது ஒரு நாளைக்கு. அதுக்கு நீங்கள் அதுக்கு ஒரு ஒன்று நீங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. பாம்பையும் கொண்டு வந்து காட்டினோம். செத்த பாம்பு பெரிய இப்படி பட்டியல்னா பெரிய அங்க மூன்று குடும்பத்துக்கு பத்து இது பாம்பு போகுது அங்க.
அதான் துப்புரவாக்கி வீடியோ போட்டு வராங்க.
என்ன என்ன ஒரு காணி கிடக்கு எங்களை
நீங்க அதுல வீடு வீட்டு
இல்ல, அது உண்மையா பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா காணி தானா?
ஓ
உறுதிப்படுத்தப்பட்ட காணி தானா?
ஓ அவற்ற காணிதான்.
ஆ.
ஆனா பாம்பு அங்க ஒரே பாம்பு அந்த வீட்டுல.
அப்ப
அந்த குடும்பங்களாம் என்ன போய் பிரசவில கதைக்கிறீங்களோ இல்லையான்னு சொன்னா நான் இதுக்கு வேற வழி காட்டணும்னு கேக்குது.
இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாக்கு நீங்கள் நாங்கள் அப்படின்னா கடிதத்தை போட்டு விடுவோம்.
இதெல்லாம்
இல்ல, நீங்க கடிதம் போட வேண்டாம்.
கடிதத்தை போடுவோம். ஏன்னா அவர் தானே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தானே வழக்கு போடு வழக்கு போடுங்க.
அதுல ஒட்டி விடுங்க, நோட்டீஸ் ஒட்டி விடுங்க.
நோட்டீஸ் ஒட்டினா சார் அவர் அந்த இடத்துக்கு வருகை தரும்போது பார்ப்பார் தானே.
நீங்கள் அதுல
பாராளுமன்ற
வாராரு, ஒவ்வொரு கிழமையும்
நோட்டீஸ்
உறுப்பினர் எனக்கு அவர் கட்டாயம் வந்து ஒரு விஷயம், அது பாராளுமன்ற உறுப்பினருடைய காணியான்னு முதல் பார்க்கணும்.
அந்த இடத்துக்கு வாரார் தானே. வரும்போது வாசிக்கணும் தானே, வாசிட்டு தான் அந்த இடத்துல ஒட்டிட்டு தானே.
அதை உறுதிப்படுத்துங்க. அது அப்படி என்றால் அது உண்மையான பிள்ளை தான். ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுக்காக நிறைய விஷயத்தை கதைக்கிறார். டிசிசி மீட்டிங்ல எல்லாம் பாதினி வேண்டாம் உடனே வழக்கு போடு வழக்கு போடுன்னு ஒரு டாக்டர் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறார். ஆனால் படிக்கிறது தேவாரம், குடிக்கிறது தானே.
இருக்கிற சேவையாவே
அப்ப அது
நான்
இருக்கிறது
உண்மையானதா? அதுக்கு நாங்கள் உடனே ரெட் நோட் சொல்லிட்டு கொண்டு வாங்க.
அந்த பத்து மணி பொழுதுல
நான் என்ன சொல்றேன்?
அதை சொல்லுங்க, ரெட் நோட் சொல்லிட்டு விடுவோம் காணிய.
ஹலோ, நான் என்ன சொல்றேன்?
தவிசாளர், நான் அந்த பத்து மணி பொழுதுல
நான் என்ன சொல்றேன்னா, இல்ல,
அந்த காணிக்கு என்ன காணின்னு சொல்லுங்க, நாங்கள் ரெட் நோட் சொல்லி விடுவோம்.
எனக்கு காணி தெரியும்.
நான் சொல்றேன்னா முதல் நோட்டீஸ் ஒட்டுங்க.
ஆ, அதான் நான் ஒட்டி விடுறேன்.
நோட்டீஸ் ஒட்டிங்கன்னா அதுக்கு அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன்.
நான் ரெட் நோட் சொல்லி விடுறேன், ஒட்டி விடுறேன் நாளைக்கு.
அதுக்கு நடவடிக்கை எடுப்பாரு.
நோட்டீஸுக்கு நடவடிக்கை எடுக்கலாம்
பத்து மணி
திங்கக்கிழமை
அதுக்கு மேற்கொண்டு வேறு நடவடிக்கை
பத்து மணி
திங்கக்கிழமை அதுக்கு நோட்டீஸ் தரேன், ஒட்டி
எடுக்கலாம்.
ஓ பத்து மணி இருக்கும்.
விடுறேன்.
அந்த விட மூன்று பாம்பு ரெண்டு அடிச்சு போடுதார் பாவங்கள்.
நோட்டீஸ் ஒட்டுங்க.
அந்த ஒரு பாம்புக்காக அது வழியால வராம இருந்தது உள்ளுக்குள்ள. முந்தனா நடந்த ஒரு சம்பவம். நீங்க இதுக்கு ஒரு உடனடியா நடவடிக்கை எடுங்க.
திங்கக்கிழமை நோட்டீஸ் ஒட்டி விடுறேன்.
அந்த பாம்பு புறா வருதோ.